கலையரசி, ஏ கலையரசி, ஏம்மா கலையரசி, உன்னை பார்க்க யார் வந்திருக்கான்னு பாரு. எம்மா எங்கம்மா அந்த தம்பி பாப்பா காணவே இல்ல, காட்டி தர சொல்லுமா. தம்பி இங்க தம்பல இருக்கான், நமக்கு பார்க்கலானே. சரிம்மா. கலையரசி உள்ள வேலையா இருப்பா, அப்படிதானே? வேலை என்னம்மா வேலை, பிள்ளைய பார்க்க ஒரே ஒரு வேலை தான் உண்டு பார்த்துக்கம்மா. உள்ள பிள்ளைய தான் கவனிச்சிட்டு இருப்பா. ராத்திரி முழுக்க பய உறங்கவே மாட்டேங்கான் பார்த்துக்க. நானும் ஒரு மணி வரைக்கும் கையிலேயே எடுத்து வச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு காலத்து எனக்கும் வேலை இருக்கும், அந்த அளவு போய் படுத்தேன். மாறி அவன் எப்ப உறங்கினானோ தெரியல. தடவி ஏதாவது போட்டு பாத்தியலா? இங்க யார் வாரா தடவி போடுறதுக்கு? ஏ கலையரசி, வேறு பிள்ளை எங்க? அம்மா உறங்கிட்டு இருக்கியாம்மா. வேற அபினேஷு ஒரு பிள்ளைய பார்க்க ஓடி வந்திருக்கான் பாத்துக்க. இன்னைக்கு லீவா, பிள்ளை கூட இருந்து விளையாடுவேன்னு சொல்லி கேட்டு வந்திருக்கேன். பிள்ளை எங்கம்மா உறங்கியாச்சியா? ஆமாம்மா உறங்கியா. நான் பாத்ரூம் வர போயிட்டு ஓடி வரேம்மா. சரி போ, அப்போ போயிட்டு வா. ஏக்கா அப்புறம் மாப்பிள்ளை வந்தாரா பாக்கிறதுக்கு? ஆமாம்மா, அவர் வந்துட்டு தான் இருக்காரு. அப்பப்ப வருவாரு, போன் பண்ணி பேசுவார் போல இருக்கு. அங்க சத்தம் கேட்கும். நான் ஒன்றும் கண்டுக்கிட மாட்டேன் பாத்துக்க. சரி சரி, நானும் அவர் வரலையோன்னு நினைச்சேன். எப்படி கெட்டி கொடுத்த இடத்துல வசதி எல்லாம் உண்டாக்கா? முந்தி மாதிரியா இல்லை இப்ப நல்லா பாக்காவளா? சும்மா சொல்லப்படாது கேட்டியா வசந்தி, நல்லா பாப்பாவ. எப்ப கூட்டிட்டு போனோன்னு தான் அவியலும் காவல் இருக்கியாவ பாத்துக்க. பிள்ளை பிறந்து தொண்ணூறு ஆகும்லாக்கா? ஆமா, தொண்ணூறு ஆக போகலையா? பிள்ளை கமர்வானா? கமர மாட்டான் பாத்துக்க, அப்படியே தான் இருக்கேன். இனி அது இது கமர கொஞ்ச நாள் ஆகுமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ணா வந்துட்டா. வேறு உனக்கு பிள்ளைய பார்க்கறதுக்கு வேண்டி இந்த சின்ன ஐயா வந்திருக்காரு. அப்படியா, வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் கலை, நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்க்கா. ஏக்கா என்னக்கா கலை அப்படியே இருக்கா? எலும்பும் தோலுமா தேஞ்சு போய் இருக்கியா? எலும்புல ஏதாவது ஆகாரம் நல்ல ஆகாரமா கொடுக்க கூடாதா? வேறு நல்ல ஆகாரம் தாம்மா குடிக்கே. நல்ல பால் கார மீன் வாங்கி கறி வச்சு குடிக்கே, தின்னாதானே. கலை நல்ல மீன் எல்லாம் எடுத்து சாப்பிடணும் பாத்துக்க. நானும் என்னதெல்லாமோ கொடுத்து பார்த்துட்டேன் பாத்துக்க, ஒண்ணுமே வேண்டாம் வேண்டாங்க. பிள்ளை ஒரே அழுவ, ராத்திரி முழுக்க உறங்க விடுவுல பாத்துக்க. கலை நீ நல்லா சாப்பிடணும் பாத்துக்க. நல்லா மருந்தெல்லாம் நீ குடிக்கிறியா? நான் மருந்தெல்லாம் குடிக்க தான் செய்யேன். எங்க குடிக்கியா? ஏறு நீ அணைய சொன்னாலும் அந்த இழுவுல வாமோ இழுவுல வெந்தயம்னுட்டு கொஞ்சம் பியாத்து மசாலா கடையில வாங்கினேன் பாத்துக்க. அதை பொடி பண்ணி வச்சிருக்கே. எழுவோல தண்ணியில கலக்கி குடிட்டு பிள்ளைக்கு நல்லதுன்னு சொன்னா கசுக்கு வாந்தி வரும்னு சொல்லிட்டு குடிக்க மாட்டேங்க பாத்துக்க. பாவம் அது மான் போல கதறிட்டு கிடக்கு. ஐயே கலை, அதெல்லாம் குடிக்கணும் பாத்துக்க. இல்லது உன் பிள்ளை இப்படிதான் ராத்திரி வயிற்றுல கேஸ் முட்டி அழுதுட்டு இருப்பான். சும்மா மருந்து கொடுத்துட்டே இருக்க முடியுமா? ஏம்மா எப்ப பார்த்தாலும் பேசிட்டு இருக்கிறிய? தம்பிய காட்ட சொல்லுமா. அவனே கஷ்டப்பட்டு இப்பதான் இது போல உறங்கான மக்களே, காட்டுவாவன. ஆ எப்பம்மா காட்டுவாவ? காட்ட சொல்லு. பிள்ளை என்ன சொல்லியா? தம்பிய காட்ட சொல்லு காட்ட சொல்லுன்னு சொல்லியான். போ மக்களே, போய் பாரு, ரூம்ல தான் தம்பி தூங்கிட்டு இருப்பான். என்ன போய் பாரு போ. வேண்டாம் வேண்டாம், இவன் ஆசையில கண்ணை நோண்டுவான் மூக்க நோண்டுவான், கடைசியில உறங்கி கிடக்க பிள்ளை சரியா உறங்காம புறம் முழிச்சிரும். அதனால அது இயற்கையா முழிக்கட்டு, நம்ம அதுக்கு பிறகுக்கு பிள்ளைய போய் எடுக்கணும். சரி வசந்தி, இருந்து பேசிட்டு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கம்மா, நான் கொஞ்சம் பின்னால போயிட்டு வரேன்னா. கொல்லாம்பழம் பறிக்க புரியலோ? ஆமா, அஞ்சாறு கொல்லாங்கா கிடந்து பத்துக்க. ராத்திரி அளவு போல இருக்கு, நாளே பறிக்கலான்னு இருக்கு. அந்த வவ்வால் வந்து அவ்வளோத்தையும் கொண்டு போயிரும் பத்துக்க. எங்க வீட்டு முத்தத்திலே அஞ்சாறு அண்டி அஞ்சாறு நாளா கிடைச்சிட்டு இருக்கு. நானும் அந்த பழத்தை எல்லாத்தையும் தூர போட்டுக்கிட்டு அண்டியை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருக்கேன். இனி ஒரு நாள் பிள்ளைக்கு சுட்டு கொடுக்கணும். சரி, நான் பையன் விலைக்கு போயிட்டு வரேன்னா. சரிக்கா, போயிட்டு வாங்க. கலையரசி, தோசை ரெண்டு சுட்டு வச்சிருக்கேன், சாப்பிடனா? நேரம் ஆகட்டும் நேரம் ஆகட்டுன்னுட்டு இருக்காத, பிள்ளை முழிக்க முன்னால சாப்பிடு. அப்புறம் பிள்ளை முழிச்சிட்டு அன்னைக்கு அடுத்தது சாப்பிட முடியாது. என்னைக்கும் பத்து மணி பதினோரு மணிக்கு காலை சாப்பாடு சாப்பிடுவா. சரிம்மா, நீ பின்னால் ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னால போய் பாரு. காப்பி அந்த பொடியெல்லாம் போட்டு வச்சிருக்கேன், குடிச்சிட்டு இல்லைன்னா. சரிம்மா, நீங்க சொல்லுதுலே அந்த பிள்ளை முழிச்சிரும். நான் நின்னா சரியா இருக்காது, நான் போயிட்டு வரேன். ஏ கலை, இந்த உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் பாத்துக்க. வேறு என்னக்கா? ஏ கலை, உன்னை மாப்பிள்ளைங்க வீட்டுக்கெல்லாம் வருவாரா? ஆமாக்கா வருவாரு. இது நான் இங்க தானே இருக்கேன், எனக்கு வீட்டை தாண்டி தானே இங்க வரணும். ஒரு நாள் வந்தது போல இல்ல, தொடக்கத்துல ஏதோ ஒரு ரெண்டு நாள் வந்தாவ, பிள்ளை காணக்கு வந்தாவ, அப்புறம் அவரை காணவே இல்லையே. ஆ வருவாருக்கா, நீங்க தான் பார்த்துருக்க மாட்டியெல்லாம் இருக்கும். சும்மா சொல்லு, ஏதாவது பிரச்சனையா? சிசி அப்படியெல்லாம் இல்லக்கா, அவர் டெய்லி ஃபோன் பேசுவாரு, வீடியோ கால்லாம் பேசுவாரு, வந்தும் பாப்பாரு. போன வாரத்துலயும் வந்தார்ல. ஆமா, இப்ப ஏதாவது வேலைக்கு போறாரா? வேலை ஒன்றும் கிடைக்கலக்கா, கிடைக்க வேலைக்கு தான் அப்படி போயிட்டு இருக்காவ. சரி, நீ படிச்ச படிப்பு என்ன, உனக்கு இது என்ன? ஆ, இனி ஒரு பிள்ளை ஆயாச்சு, இப்படி வீட்டிலேயே கிடந்தாக்கி என்னது டி? சரி, வேலை கிடைக்கும் போது கிடைக்கட்டுக்கா. இப்ப நல்லா தானே பாக்காவ. வீட்டு வீடு கூட சரியா இல்ல, இப்படிப்பட்டவனு கூட நீ நம்பி ஓடி போயிருக்க. என்னடி பேசு, நான் வாண்ட தானே பேசிட்டு இருக்கேன். ஒரு வீடு கூட இல்லாதவன், வெறும் குடி மட்டும்தான் உண்டு, அவனுக்கிட்ட நீ ஓடி போயிருக்கா. அவைய குடிக்க மாட்டாவக்கா, உங்கள்கிட்ட யாரோ தப்பா சொல்லி தந்திருக்காவ. சும்மா சொல்லு, நான் என்ன யார்கிட்டயும் போய் சொல்லவா போறேன்? இல்ல அவைய குடிக்க மாட்டாவ. குடிப்பான் டி, அவன் நல்லா குடிப்பானா? இப்ப நீ ஒன்ன ஏமாத்ததுக்கு வேண்டி ஏதாவது குடிக்காம இருப்பாரு. நீ இங்க வந்துட்டால என்னை அங்க எப்படி இருக்காரோ, பிள்ளைய தூக்கிட்டு சீக்கிரம் போகக்குள்ள வழிய பாரு. சொல்ல புரியுவா? ஆ புரியுக்கா. ஊர் உலகத்துல எல்லாரும் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்காவ? என்ன சொல்லியாவ? படிக்க போறேன் படிக்க போறேன்னுக்கிட்டு ஊரை சுத்திக்கிட்டு வயிற்றுல பிள்ளைய வாங்கிக்கிட்டு வீட்டுல வந்து இவ்வளவு நாள் இருந்தா இப்ப மாப்பிள்ளை ஒண்ணு இல்லாதவன் வீடு கூடி இல்லாதவன் அங்க போற பிறகுக்கு அவளுக்கு பிடிக்கல, அதான் அவ இங்கேயே வந்து கிடக்கா இனி அவங்க தான் இருப்பா, மாப்பிள்ளைக்கும் அவளுக்கும் சண்டைன்னு சொல்லியாவ. ஏக்கா, எனக்கு என் மாப்பிள்ளைக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதுக்கு இந்த ஊர்க்காரவி இப்படி எல்லாம் பேசிட்டு தெரியாவ? ஊருக்காரவியே அப்படிதான் பேசுவாவ கேட்டியா? ஆ, ஊர் வாய மூட முடியுமா? இன்னைக்கு ஒண்ணு பேசும், நாளைக்கு ஒண்ணு பேசும். வாழ்ந்தாலும் ஏசம், தாழ்ந்தாலும் ஏசம். அப்படிப்பட்ட உலகத்திலேயாக நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆ, உன்னை மாப்பிள்ளைய சீக்கிரமா வந்து பார்க்க சொல்லு. பார்க்க சொல்லி சீக்கிரம் மாப்பிள்ளைய கூட போ. ஆ சரிக்கா. அம்மா தம்பி தம்பி தானே பார்க்கணும்னு வந்தா, வா தம்பியை கூட்டிட்டு போய் காட்டி தரேன். உள்ளதானே அவன் உறங்கிட்டு இருக்கான். லேசா அவனை எட்டி பார்த்துட்டு போயிரியம்மா, இல்லைன்னா இருக்க விட மாட்டான். லே தம்பியை பார்க்கணும் வா, பார்த்துட்டு சீக்கிரம் போவோம். நீதான் மீன் எல்லாம் வாங்கி கறி வைக்கணும். தம்பி தான் உறங்காமல எழுப்ப கூடாது, அவன் உறங்கிட்டு தான் இருப்பான். நமக்கு வேலை கிடக்குல, சத்தம் காட்டாம பார்த்துட்டு போயிருவோம். அப்புறம் எலும்பிட்டா என்ன செய்யறது? விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆகியாச்சுல, என்ன உறக்கம் அவனுக்கு? வா போய் எடுப்போம் அவனை. ச்சே, ஊர்ல எல்லாரும் ஏன் இப்படி பேசிட்டு இருக்காவ? வசந்தா, ஏன் வசந்தாளே?
வசந்தா வீட்டுல இல்ல, வெளியே இங்க போயிருக்கியா. ஆமா, எதுக்கு கிடந்து சத்தம் போட்டு கிடக்கா? காய்ச்சல் சரியாயிட்டா?
காய்ச்சல் எல்லாம் சரியா விட்டு நான் நல்லா தான் இருக்கேன். எனக்கு இப்ப உடனே கலையரசியும் பிள்ளையும் பார்க்கணும் போல இருக்கு. போயிட்டு வந்துருவோமா?
நானும் ஆசைப்பட்டுட்டு தான் இருக்கேன். போவோம், போய் பார்த்துட்டு வருவோம். என்ன நம்ம போய் யாரையும் வந்துடட்டு.
அம்மா அவன் எங்க போனா?
அறுப்பு வேலைக்கு போனா அங்க லாஸ்டா ஏதோ கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டாவ. அதான் அங்க போயிட்டு வரேன் தாத்தா, நீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு விட்டான். அதான் இப்ப வருவானா.
அம்மா சம்பளம் ஏதாவது கிடைச்சா தந்தாவளா?
ஒரு நாளத்தைக்கு அறுப்பு கூலி ஆயிரம் ரூபா தந்தாவ. மாறி எல்லாருக்கும் ஒரு ஒரு சாக்கு நெல், எழுவுல கரும்பு, இஞ்சி, மஞ்சள் எல்லாம் தந்தாவ பத்துக்க.
அப்படியா? கூலியும் தந்து நெல்லும் தந்தாவளா?
ஆமாம்மா, நெல்லும் தந்தாவ.
ஆமா, உங்களுக்கு எத்தனை ரூபா கிடைச்சி? ஒரு வாரம் போனீங்களா?
ஆமாட்டி, ஐயாயிரம் ரூபா தந்தாவ. என்ன பாக்கெட்ல தான் இருக்கு, உன்னிட்ட தரக்குன்னு தான் இருக்கேன்.
இருக்கட்டு இருக்கட்டு, பைசா கையில வச்சிடுங்க. இனி யாரனும் பைசா கொண்டு வருவோம்ல, அவனும் ஒரு வாரத்துக்கு தானே வேலை செய்தாம்ல.
ஆமா, அவனும் வேலை செய்தான், பைசா கொண்டு வருவான்.
சரி இருக்கட்டு, கொண்டு வரட்டு.
பாட்டி
இல்ல பேராண்டி, வேலைக்கு போனாலும் அந்த நெட்டையா இருக்கவளுக்கு வீட்டுக்கு எவ்வளவு ரூபாய் தந்தாவ?
பாட்டி ஒரு வாரம் வேலை செய்தானா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா தந்திருக்காவ. ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா தந்தாவளா? ஆமா தாத்தா, உங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா வச்சு தந்தாவளோ? ஆமா, ஆயிரம் ரூபா வச்சு அஞ்சு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா தந்திருக்காவ. எனக்கு முதல்ல ஐயாயிரம் ரூபா தான் தந்தாவ. அதுக்கு பிறகுக்கு கொஞ்ச நேரம் கூட நான் நிப்பேன் இல்ல, லாஸ்ட்ல எல்லாம் தூத்தெடுத்து ஒதுக்கி அவ வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தேன் இல்லையா, அதனால கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபா வச்சுக்கணுன்னு தந்தாவ.
அப்ப பின்ன ஏழாயிரத்தி ஐநூறுவான்னு சொல்ல எட்டாயிரம் ரூபா உண்டு இல்லையா?
ஆமா, ஐநூறு ரூபா நான் ஒதுக்கி வச்சிருக்கேன். என்ன இப்போ?
ஏல சொல்லியேன்னு தப்பா நினைக்காத, உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் கூட்டிட்டு வந்துடல. இல்ல வீடே வெறிச்சோடி கிடக்கு. ஓ பிள்ளை அனக்க வேண்டாமல, இல்லை தர எல்லாம் பிள்ளைக்கு மோளை காணாண்டாமல. இல்ல காஞ்சி போய் கிடக்கல தர.
அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்துடல.
அதான் பாட்டி, என் கையில இருக்கல பைசா, இதை எல்லாத்தையும் வச்சு என் பிள்ளைய நல்லபடியா பார்க்கணும். நான் கூட்டிட்டு வர போறேன். கலையரசிட்ட பேசியே ஒரு வாரம் ஆயிட்டு.
விடியும்னா நாலு மணிக்கு போயிட்டு ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் எல்லாம் வேலை செய்தா. இதில் காப்பி குடிச்சது சோறு தின்னைக்கெல்லாம் இங்கே வந்திருந்தா சரி அவளுக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம். எல்லாம் அங்கே இல்லையா நம்ம நடந்து. சரி கலையரசிட்ட சொன்னா ஒன்றும் சொல்ல மாட்டா. என்ன வா நம்ம கையோட போய் பிள்ளையெல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு கலையரசி இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவோம்.
பாட்டி வீடு ஒரு சைஸா கிடக்கு பாட்டி.
இல்லை முதல்ல கூட்டிட்டு வருவோம்ல, கூட்டிட்டு வராமல் விட்டுருக்குங்களே இருக்கும். ஆ அவளுக்கு மனசு வருத்தமாக இருக்கும்ல, கூட்டிட்டு வருவோம். கூட்டிட்டு வந்துட்டு பக்கத்தில் ஏதாவது ஒரு நல்ல வீடு வாடகைக்கு எடுத்துட்டு வீட்டை சரி பண்ணுப்பா, ஒரு நல்ல வேலை ஏதாவது கிடைக்கும்னாக்கி அந்த நெட்டையா இருக்க அவளுக்கு மாப்பிள்ளைட்டே போல வேலைக்கு ஆளுல.
சரி பாட்டி, உடனே நான் குளிச்சு கிளம்பி வாரேன். நம்ம கலையரசியை போய் பார்த்துருவோம்.
கலையரசி, உன் பிள்ளைய பார்த்துட்டேன், உறங்கிட்டு தான் கிடக்கான். ஆ சரிக்கா. போ, உங்க அம்மா அப்பவே காப்பியெல்லாம் ஊத்தி தோசையெல்லாம் சுட்டு வச்சிருக்கேன்னு சொன்னாவல, போய் சாப்பிடு. என்ன நான் சொன்னேன் பத்தி, அவனை மாப்பிள்ளைட்ட உன்னை வந்து கூட்டிட்டு போக சொல்லு. ஆ சரிக்கா. இல்லை வாழ அம்மா, நான் பாப்பாட்ட இருக்கேம்மா. புற வரலாம்ல, அந்த பிள்ளை உறங்கிட்டுல இருக்கு, புற வரலாம் வா. பிள்ளைய வந்து பார்த்தாவனா பார்த்துட்டு பேசாம போகணும். குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்குக்குனே வருவாவ. இதுக்கு வேண்டிதான் அந்த ஆளுகள்ட்டெல்லாம் நான் பேசாமலே இருக்கேன். ஏன்னா மாப்பிள்ளைய பத்தி இவளுக்கு என்ன தெரியும்? வந்துட்டாவ. பாவம், ஒரு வாரமா அவர் எனக்கு போனே பண்ணல. ஃபோன் பண்ணாலே எடுக்கவும் இல்லை. என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியல. சரி கேப்போம், அவரவர் வேதனை அவரவருக்கு. ஏன்னா மாப்பிள்ளை எவ்வளவு கஷ்டப்படியாமனு எனக்கு தான் தெரியும். வந்துட்டாளுவ, சண்டையை மூட்டைக்குனே வருவாளுவம்மா. யார் வீட்டுல என்ன நடக்கும்னு பாக்கியதே இவ்வளவு வேலையா போச்சு. நல்ல காலம் வந்தவா ஒளிஞ்சு போனா. ச்சே, விடிய காலமே வந்து கோல் மூட்டி தந்துட்டு போறத பாரு. ராத்திரி முழுக்க யார் குடும்பத்தை குமைக்கலான்னுட்டே யோசிச்சுட்டு இருந்திருப்பாளுவ போல இருக்கு. பாவம், பாட்டிக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசுவோம்.